Good evening guys. இன்றைக்கி நம்ம Study Corner இல் நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் இருக்க அதிகாரம் விருந்தோம்பல் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நமக்கு T N P S C new syllabus இல் கொடுத்துருக்க இருபது அதிகாரங்களில் ஒன்பது அதிகாரங்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி பத்தாவது அதிகாரமாக விருந்தோம்பல் அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு குறளுக்கு போயிடலாம். உள்ள விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. பொருள் பார்த்திங்கன்னா, இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லறத்தை போற்றி வாழ்வது எதற்காகனா விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ரெண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. பொருள் பார்த்திங்கன்னா, விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகி அமிர்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்கிறாங்க. விருந்தினராக வீட்டுக்கு வந்தவங்க வந்து வீட்டின் வெளியே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகி அமிர்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் மூணாவது குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. இதோட பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை போற்றுகிறவனுடைய இல்வாழ்க்கை துன்பத்தால் பாழ்படுதல் என்றும் இல்லையாகும். என்ன சொல்கிறாங்கன்னா, நாள்தோறும் தன்னை தேடி வரும் விருந்தினரை போற்றுகிறவரோட இல்வாழ்க்கை வந்து துன்பத்தால் கஷ்டப்படுறது என்றைக்குமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் நாலாவது குறள், அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். பொருள் பார்த்திங்கன்னா, முகமலர்ச்சியோடு நன்முறையில் விருந்தினரை பேணுகிறவன் வீட்டிலே உளமலர்ச்சியோடு திருமகள் அகலாது தங்கியிருப்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. முகமலர்ச்சியோட நல்ல முறையில் வீட்டுக்கு வர விருந்தினரை வரவேற்கிறவங்களோட வீட்டில் உள்ள மலர்ச்சியோட திருமகள் வந்து அகலாது தங்கியிருப்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் அஞ்சாவது குறள், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பல் மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பல் மிச்சில் மிசைவான் புலம். இந்த குறளோட பொருள், விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ அப்படின்னா, விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்ற பண்பாளன் வந்து தனக்குரிய நிலத்தில் உள்ள விதைகளையும் விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானோ அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்தது ஆறாவது குறள். ஆறாவது குறள், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பன் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பன் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, வந்த விருந்தினரையும் போற்றி நல்ல வரவேற்று இனி வரப்போகும் விருந்தினரையும் எதிர்பார்த்திருப்பவனை வந்து வானுலகத்தில் உள்ள தேவர்கள் நல்ல விருந்தினன் அப்படின்னு போற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
இணைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். இணைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். பொருள் என்னன்னா, விருந்தோம்பலாகிய வேள்வியின் பயன் இன்ன அளவினது என்று கூறத்தக்கது அன்று, அது விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. விருந்தோம்பலாகிய வேள்வியோட பயன் வந்து இந்த அளவு அப்படின்னு கூற முடியாது, அது வந்து விருந்தினரோட தகுதிக்கு ஏற்ற அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பொருள் பார்த்திங்கன்னா, செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும்போது விருந்தோம்பல் எனும் வேள்விக்கு அது பயன்படுத்தப்படாமல் போயிற்றே என வருந்துவார்கள். என்ன பொருள்னா, செல்வத்தை சேர்த்து வச்சு அது இழக்கும்போது அந்த செல்வம் இழந்ததுக்காக வருந்தாமல் அதை வந்து விருந்தோம்பலுக்கு பயன்படுத்த முடியாமல் போயிற்றே அப்படின்னு வருந்துவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஒன்பதாவது குறள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடவை மடவார்கண் உண்டு. பொருள் வந்து செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். செல்வ நிலையில் உள்ள வறுமை அப்படிங்கிறது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது யார்கிட்ட இருக்குன்னா அறிவிலிகளில் அறிவிலிகள் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எதுனா செல்வ நிலையில் உள்ள வறுமை, அதுதான் வந்து அறிவிலிகளிடம் உள்ளது. அந்த செல்வ நிலையில் உள்ள வறுமை அப்படிங்கிறது என்னன்னா விருந்தோம்புதலை போற்றாத அறியாமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக பத்தாவது குறள். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோக்க மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. பொருள், இந்த குறளோட பொருள் என்னென்னா, அனிச்ச மலர் வந்து மோந்த உடனே வாடிவிடும். அது போல் வந்து நம்மளோட முகம் மலராமல், அதாவது சிரிக்காமல் வேறுபட்டு நம்ம விருந்தினரை பார்த்தோன்னா விருந்தினர் வந்து வாடி நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி விருந்தோம்பலில் இருக்க பத்து குறளுமே பொருளோட பார்த்துட்டோம். ஃபஸ்ட்லேருந்து ஒரு டைம் பத்து குறளையும் படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு குறள், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ரெண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. மூணாவது குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. நாலாவது குறள், அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஐந்தாவது குறள், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பல் மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பல் மிச்சில் மிசைவான் புலம். ஆறாவது, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பன் நல்வருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பன் நல்விரு நல்வருந்து வானத்தவர்க்கு.
ஏழாவது குறள் இணைத்துணை தென்பதொன் றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். இணைத்துணை தென்பதொன் றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். ஒன்பதாவது குறள் பரிந்தோம்பிப் பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பிப் பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். ஒன்பதாவது குறள் உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. பத்தாவது குறள் மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. இன்றைக்கி நம்ம விருந்தோம்பல் அதிகாரத்தில் இருக்க பத்து குறளுமே பொருளோடு பார்த்து முடிச்சிட்டோம். இதோட நம்ம பத்து அதிகாரங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு வினை செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்க பத்து குறளையும் பொருளோடு பார்த்துடலாம். இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. Thank you.